அழகே அழுக்காய் பனியில் நனையும் மார்கழியில் கூட என் உடம்பு வேர்வையால் ஏனோ நனையுதடி. ஏமாளி என்று என்னை எண்ணி கோமாளியாக்கி விட்டாயே இன்று. அடியே கோமளா, அழகு என உன்னை விரும்பி வந்தேன். அழுக்கான மனதில் ஒட்டிக்க நான் பார்த்தேனே, அது சுத்தமாவது எப்போது? சும்மாவே ஒதுங்கி போய்விடு. நீ இனிமேலும் இங்கே என் கண்ணில் படாதே. ஏதோ ஒரு ஆர்வத்தில் உன்னை நினைத்தேன். இனி எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. வேலி மேல் செல்லும் ஓணானை பிடித்து நானே எனது சட்டைக்குள் விட்டு குத்துது குடையுது என்ற நிம்மதியற்ற வேதனை எனக்கு இனி வேண்டாம். விட்டு விடு என்னை. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.